பிசி படிக்க அவன உள்ள ஏன்கிண்டி டீம் கட்டி நான் கொண்டு அவன எஸ்ட் மந்தி தோத்ரி எல்லாரும் டிஃபெண்டர்ஸ் தோத்திர பட்ட அட் முட்ட டீம் கட்டி நீவன் அவனோன கிண்டி கடல் ஐத்தி டீம்ல கப் நம்

கேச்சுலேஷன் நீஸ்ட் டைம் கப் எத்திர கேச்சு நமது எல்லாரு ஹோல்சு கபடி கிரிக்கெட் ஏனோ எல்லா எல்லா கர்நாடக டீம் எத்தினோன அதில் கங்கிராச்சு ஏன் இன்னொ் சேட்டிவா நம்ம கொட்டி கேட்ட பாயிண்ட் தகவ எந்த ಬರಲೆ ಬರಲಿ ಯಾವ ಬರ್ತಾನ ಬರಲಿ ಅವನು ಅವನ ಡಿಫೆನ್ಸ್ ಫುಲ್ ಅಡಮುಟ್ಟ ಐತವ್ ನೋಣ ಅಂಕುಶ ರಾಟಿ ಯೋಗಿಸ್ ಕಯ್ಯಾ ಸಂಜಯ್ ಪುಲ್ಲು ಸತ್ಯಪ್ಪ ಮೇಟಿ ಏನು ಅವ್ನು ಯಾರು ಬೇಕು ಯಾರು ಬೇಕು ಅವ್ನು ಫುಲ್ಲು ಪವರ್ಫುಲ್ಲ ಡಿಪೆನ್ಸ್ ಐತವನು ಅವನು ನಮ್ಮ ಕೊಟ್ಟಿಗೆ ಅವನು ಆ ಬ ಒಣಸ್ಲಾ ಆ ಕಾಫ್ಲೆ ಇತ್ತಲ್ಲ ಎರೆ ಬಿಳಿದು ಮುಂದಿನ ಅದನ್ನು ಟಚ್ ಮಾಡಿ ಬರಲಿ ಅವನು ಅವ್ನು ಸಾಕವ್ರೆ ನೋಡೇ ಬಿಡ್ತೀವಿ ಹೌದತ್ತಿ ಅವ್ನು ಅವ್ನು ಅಯ್ಯೋ ಟಚ್ ಮಾಡಕ್ಕೆ ಟಚ್ ಮಾಡಕ್ಕೆ ಆಗ್ಬಿಡ್ತಾರೆ ಅವ್ರು

ನಿಮ್ಮ <laughs> <laughs> தேகேパス தேகேパス சனோடல நம்ம டீம் ஃபஸ்ட் பேக்கர் கொஞ்சம் கொஞ்ச தூண்ல அஸ்ட் திண்டி பாலர் கொண்ட தூண் ஹேகல் ஓடு போவி துஷாரா யாரோ என்ன மேட்ச்க்கு பாபுலடி பாலர் கொண்ட தூண்ற ஹங்க நான் நம்ம ஏனாலி பாயிங் டோர்னமென்ட் கலஸ்தி இல்ல நம்ம இது டிஃபன்ஸ் டோர்னமென்ட் கலஸ்தி அடக்க அடக்கனான டிஃபன்ஸ் பல்ல திண்டிண்டி ரெடிமாயிட்டனான வாட் நோட்னான பெக்கர் கிரவுண்ட் மேட்ச் சால்வ ஆகல